எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். தமிழ் வந்து குழந்தைய வந்து கையில் வாங்குறாங்க. வாங்கினோடனே சந்தோஷம் தாங்கலை அவங்களுக்கு வந்து. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வண்டி வருது. வண்டியில் வந்தோடனே வந்து போய் நீ போய் முதல்ல வந்து கொடு கொடுத்துட்டு க்ளீன் பண்ணி வைங்க, நான் வந்துடுறேன் பின்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து கையோடு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் வந்து பார்த்து பாராட்டுறாங்க எழில. ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் வந்து இவ்வளோ நல்லா உதவி செஞ்சிருக்கு அப்படின்னோடனே, பார்த்தீங்களா நீங்கள் ஆசைப்படுறபடியே உங்களுக்கு வந்து பையன் பிறந்துட்டான், இனிமேல் வந்து அவன் வாழ்க்கையில் வந்து பெரிய ஆளாக ஆக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, நீங்கள் வந்து தைரியமாக சந்தோஷமாக வளர்க்கலாம் சரிங்களா அப்படின்னோடனே ரொம்ப நன்றி சார் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க காரில். ஆனால் தமிழ் வந்து ஓரமாக போய் நின்று எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு தமிழ் அப்படின்னு நாலஞ்சு தடவை கூப்பிட்றாங்க. அப்போ மேட்டுக்கு தான் வந்து டக்குன்னு நினைவுக்கு வராங்க, இந்த வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி உக்காந்தோடனே வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்காங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப க அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு வண்டியை நிப்பாட்டி என்ன ஆச்சு தமிழ், ஏதாவது சொன்னால் தானே புரியும் எனக்கு அப்படின்னோடனே, சாரி சார், என்னால் நான் இதெல்லாம் வந்து பார்த்ததே இல்லையா, என்னால் வந்து மனசெல்லாம் வந்து கொஞ்சம் அழுக அழுகையாக வருது, நான் ஏன் அழுகுறேன்னு எனக்கே தெரில, அது என்னமோ சரிதான், நான் வந்து உன்னை இதிலெல்லாம் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கக்கூடாது, பட் இருந்தாலும் வந்து நீ எனக்கு உதவி செய்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, அம்மா வந்து உன்னை அழைச்சிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் வந்து நீயும் கூட வந்த, வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி வந்து இதெல்லாம் நடந்துருச்சு சார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இதுக்கெல்லாம் வந்து நான் செஞ்ச உதவிக்கு வந்து நான் எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கணுமோ எனக்கு தெரியலை அப்படின்னு. அப்புறம் ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லை சார், ஏ ஏன் சார் எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னோடனே, நீ இப்போ போக போக வந்து புரிஞ்சுப்ப, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான், இயற்கையை வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து ரொம்ப வந்து அழுகாத, தைரியமாக இருக்கணும் தமிழ், தமிழ்னா தைரியமான பொண்ணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்க, இந்தா தண்ணியை குடி அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி குடித்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து அசந்து எழிலோட தோல்லையே சாஞ்சிடுறாங்க. சாஞ்சு தூங்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்புறம் டக்குன்னு எழுப்பி விடுறதை பார்க்குறாங்க. பார்த்தா காரில் வந்து சாஞ்சிட்டு இருக்கிறத மனோகரி பார்த்துட்டு செம கோவத்தில் கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே வந்து புண்டுலன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து தமிழை கூப்பிட்றாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னோடனே அவங்க வந்து மனோகரியை கண்டுக்கவே இல்லை, அசால்ட்டாக அவங்க மாட்டுக்கு உள்ளே போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக எழில வந்தோடனே கேட்டோன்னே, ஆமாம் என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பேசியாமல் அவன் மாட்டுக்கு போயிட்டுருக்கா, அவள் கொஞ்சம் வந்து சந்தோஷத்தில் இருக்காளா, அதனால் வந்து அப்படி தான் இருக்கும், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னோடனே தூக்கி வாரி போடுறது இங்கே மனோகரிக்கு. என்னது சந்தோஷமாக இருக்காளா, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு ஒன்றும் புரியாமல் வந்து போய் டேரெக்டாகவே மனோகரி வந்து போய் ப தமிழ்கிட்டயே பேசிட்டாங்க. ஆமாம் நீ ஏதோ வந்து சந்தோஷமாக இருக்க அப்படின்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தானே என்னென்னா, ஆமாம் எழில் சாரை வந்து நான் நல்லவர்னு தெரியும், ஆனால் இவ்வளோக்கு இவ்வளோ உதவி செய்வார் மற்றவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு சுத்தமாக தெரியாது அப்படிங்கிறாங்க. என்னென்னு சொல்கிறப்ப வாசலில் வந்து எழிலும் சுடரும் வந்து பேசிக்கிட்டு இருந்த அந்த விஷயம், சார் நீங்கள் வந்து ஜென்டில்மேன்னு எனக்கு தெரியும் சார், ஆனால் இத்தனை பேருக்கு வந்து நீங்கள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் வந்து நீங்கள் வந்து பொண்ணுங்க வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முக்கியமான ஆளாக இருந்து அவங்கள வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிடுறாங்க. இந்த பக்கம் அந்த எழிலும் சிரிக்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் எதுக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. அது கூட வந்து அவர் இந்துமதியை வந்து எவ்வளோ விரும்பியிருக்காருன்னு தெரியும். அவங்க ம எழில் சாரோட மனசுலேருந்து அவங்கள வந்து யாராலையும் அழைக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளும் வந்து அவருக்கு வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது தவிர அவரோட ஒய்ஃபு மேலே அன்பு அதை வந்து யாராலையும் குறைக்க முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப கடுப்புலேயே பாதியிலேயே வந்து போயிடுறாங்க. போயிட்டு ஸ்டோர் ரூமில் போயிட்டு வந்து மனோகரி வந்து இந்துமதி ஃபோட்டோவை பார்த்துட்டு, நீ இருக்கக்கூடாதுன்ட்டு தாண்டி நான் நினச்சேன், ஆனால் நீ வந்து இத்தனை வருஷம் கழிச்சும் வந்து ஒரு வருஷமாக நான் வந்து அவன் மனசை மாற்றணும்னு நினச்சா நீ வந்து கடைசி வரைக்கும் நாளுக்கு நாள் வந்து நீ வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அவனை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க. அப்புறம் வந்து உன்னை வந்து நான் வந்து எப்படி தான் அழைக்கிறேன், நான் எப்படி தான் அவங்க கல்யாணம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ பாரு, இப்போ வந்தவ கூட ஓம் புராணம் பாடிக்கிட்டு இருக்கா. என்னால் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. இன்றைக்கி வந்து அவனுக்கு வேணால் சந்தோஷமான நாளாக இருக்கலாம், இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆன நாள், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு என்ன சொல்கிறேன்னு ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து காரில் வந்துட்டு இருக்கப்ப அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து என்ன தான்ப்பா ப்ரப்போஸ் பண்ண போகிறான் அப்படின்னு. என்னம்மா சொல்கிறான், உனக்கு கன்ஃபார்மாக தெரியுமா? ஆமாம், என்னை தாண்டி அவனுக்கு வந்து வேறு யாரையுமே தெரியாது. அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் லைஃப்பில் வந்து உன்கிட்ட சொல்லணும், நீ முதல்ல வான்னு சர்ப்ரைஸாக சொல்லி எல்லோரும் முன்னாடி அனுப்பும்போது என்கிட்ட வந்து சொல்ல போகிறான்ப்பா அப்படி. அதுக்கான சரி எழிலும் உனக்கு நல்ல பேர் தாம்மா, வான்னு போகலாம் அப்படின்னு அவங்க அப்பா கூட பேசிகிட்டு வந்துட்டு இருக்கப்ப தான் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து கண்ணை கழட்டி இந்துமதியை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ப்ரப்போஸ் பண்ண டே, அதை வந்து நான் எப்படி மறப்பேன் அப்படின்னு வந்து டக்குன்னு இப்போ சுயநினைவுக்கு வந்து மனசில் நினச்சிட்டு இனிமேல் சும்மா விட மாட்டேன் எழில் அப்படின்னு வந்து மனசில் வந்து கத்துறாங்க மனோகரி. அதோட எபிசோட அட்டகாசமாக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.